ஒன்றும் இல்லை பாப்பா, இங்கே தான் இருக்குது, இங்கே தான் இருக்குது, இங்கே தாம்மா இருக்கு.
வா, கீழே வா.
நான் போறேன்.
வா.
வா.
இந்தா.
இந்த பால் வா.
வா. ம்.
கால் வலிக்குதா? குடி குடி.
இந்த குட்டிங்களை யாரும் போய் பார்க்கக்கூடாதா? என்னாச்சு? அங்கே விளையாடுறாங்களா மேலே? ஏ புஷ், குடி குடி குடி. எ எங்கே ஓடுற? இங்கே வந்தா. இந்தா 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 குடிச்சுக்கோ. குட்டிங்களுக்கு எடுத்துன்னு வந்து தரணுமா? தயே. ம், சரி சரி சரி. இந்தா இந்தா, குடிக்க சொல்லு குட்டிங்களை. ஏ வாங்க பிள்ளைங்களா, வந்து குடிங்க. வா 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 வா, இதை குடிச்சுக்கோ. ஆ ம், குடிக்க சொல்லு பிள்ளைங்கள வந்து. வா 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 வா. அவோ அவோ. ம், அம்மா கூட சேர்ந்து குடிங்க. சொல்லிக் கொடு. ம், வா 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 வா. சோ, உடம்பு சரியில்லையா? கண்ணெல்லாம் அழு அழுக்கா இருக்கு அந்த குட்டி பூனைக்கு. வா வா. கருப்பு பயந்துருச்சு. வாங்க. சரி, நீ பயப்படாம குடி. குட்டிக்கு உடம்பு சரியில்லை போல இருக்குது. கண்ணெல்லாம் க அழுக்கா இருக்கு. என்னாச்சு குட்டி? ஆ, வா வா, வந்து குடிச்சுக்கோ அம்மா கூட.
குடிங்க குடிங்க. இன்னும் குடிக்க சொல்லி கொடுக்கல. தாய்ப்பால் மட்டுமே குடித்து வளரும் பிள்ளைகள். வா வா வா. யாரும் இல்லை, யாரும் இல்லை, குடி. யாரும் தூக்கிட்டு போக மாட்டாங்க குட்டிய. கருப்பு எங்க போச்சு? இருக்கு இருக்கு இருக்கு, குடி. கருப்பு குட்டி, கருப்பு குட்டி எங்க? எப்படி பாக்குறா? கருப்பன் குசும்புக்காரன். குடிச்சிட்டியா? அடியில இருந்த முட்டையை சாப்பிட்டுட்டியா? முடிஞ்சுதா? போட்டா எடுத்துட்டு போட்டா? ஆ ம் பாய். போ போ போ, அம்மா கிட்ட போ, அம்மா கிட்ட போ. ஓ, நீ இப்படிதான் வெளியே வரணுமா? வா வா, வெளியே வா. சரி சரி. ம் வா, வெளியே வா, வா வெளியே வா. ரா பைட்டுக்கு. சரி வா வா வா. ம் ஓடு. என்ன என்ன கால் வலிக்குதா? சரி சரி, போ போ, பாப்பாங்கள பாரு. ம் என்ன பசிக்குதா? ஆ சரி போ போ போ, பிள்ளைங்கிட்ட போ. ம் போங்க போங்க.
சரி பூ, நான் கப்பு எடுத்துட்டு போறேன் நான், சரியா? ஆ, பாய். நான் கிளம்புறேன். பாய் பாய்.